பார்த்தீங்கன்னா ஐஎம்சின்னு சொல்லுவாங்க, இந்தியன் மேஜர் கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகு, மிருகாள், கட்லா என்னென்னா இந்த 3 வகையான மீன்களும் சேரும்.
ஓகே.
இந்த 3 வகையான மீனும் எதனால இந்த ஐஎம்சியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியாவிலே ஆர்ஜின். இதோட மீன் இந்த 3 ரகம் பார்த்தீங்கன்னா இந்தியாவே ஆர்ஜினா, இந்தியாவே தாயகமாக கொண்ட மீன் வகைகள் இது. நல்ல கொலஸ்ட்ரால்ன்றது இருக்கிறது இந்த மீன் வகைகள்ல நிறைய இருக்கு. இதை நம்ம அதிகமாக உண்பதுனால பார்த்தீங்கன்னா நல்லா தசை வலிமை பெறும், எலும்பு நல்லா வளர்ச்சி பெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் நல்லா சாப்பிடலாம், ஜென்ஸு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இதாக ஊட்டச்சத்துக்காக நல்லா சாப்பிடலாம். புரோட்டீன் இது நல்லா புரோட்டீன் நல்லா கிடைக்குங்க. இது குறைந்தது ஒரு 4 அடியிலேருந்து 5 அடியாவது தண்ணி வைக்கணுங்க.
சரி.
அதாவது கரை வந்து 5 அடியில் வச்சுக்கோங்க, தண்ணி 4 அடி தண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே.
அது போதுமான இது மீன் வளர்ச்சிக்கு.
ம். ஓகே.
இப்போ நம்ம குறைந்தது 4 அடி தண்ணி வச்சிருந்தா தான் சன்லைட்டில் வந்து அந்த தண்ணி மேல் மட்டம் சூடானாலும் கீழே வந்து அந்த குளிர்ச்சி தன்மையை மீனுக்கு கொஞ்சம் கொடுக்குங்க.
ஓகே. சரி.
இப்போ நம்ம கறிக்காக வளர்த்துறதுல தான் முழுமையான நமக்கு லாபம் இருக்குது.
ஓகே.
நம்ம வளர்த்தோம், மார்க்கெட் பண்ணோம், லாபத்தை பெறுறோம்.
ம். ஓகே.
இப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து ஒரு கரெக்டான முறையாக இருக்கும் மீன் வளர்ப்பு.
சுமாரா இந்த கெண்டை மீன்களோட வளர்ப்பு காலம்ங்கிறது எத்தனை மாதங்களா இருக்குது?
5 முதல் 6 மாதம் ஆகுங்க.
ஓகே.
மனிதர்களாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், உலகத்தில் வாழ்கிற எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்குதோ அந்த அளவுக்கு அதோட உருவம் பெருசாக மாறும், அந்த அளவு நல்ல சீக்கிரம் வளரும்.
ம். கட்டாயம்.
இந்த தேவைக்கு தான் உள்ளே வந்து பிளான்டன்ட் வளர்த்துறது.
ஓகே.
அதே மாதிரி ஒரு சில டைமுக்கு மீனுக்கு தீவனத்துக்கு அந்த பிளான்டனே உதவும்.
பொதுவா மீன்களை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஆமாங்க, உப்பு நீர்ல வாழக்கூடியது, நன்னீர்ல வாழக்கூடியது அப்படின்னு இரண்டு வகையான மீன் வகைகளை பிரிக்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கடல் மீன்களை தவிர்த்துட்டு பாத்தீங்க அப்படின்னா டேம் மீன்கள், அதுக்கப்புறம் ஆறு, குளம், குட்டை இந்த மாதிரி வகையில வாழக்கூடிய நிறைய மீன்களை வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வார இறுதி நாட்கள்ல மீன் கடைகள்ல அதிகமா ஓடக்கூடிய மீன்கள் எதுன்னு தெரியுங்களா? கரெக்டுங்க, நீங்க கெஸ் பண்ணது கட்லா, ரோகு, மிருகாள் இந்த வகை மீன்கள் தான் அதிக அளவுல வந்து சேல்ஸ் ஆகுது. அந்த வகையான ஒரு மீன் வளர்ப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய RS உழவன் மீன் பண்ணை அப்படிங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மீன் பண்ணைக்கு வந்திருக்கீங்க. இவரோட ஏற்கனவே முந்தைய பகுதியை நீங்க பார்த்திருப்பீங்க, viraalmeen வளர்ப்பு. குறிப்பா சொல்லணும்னா நாட்டு விரால் வளர்ப்பை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருந்தாரு. அதே மீன் பண்ணைக்கு தான் இன்னைக்கு நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கெண்டை ரகங்களான கட்லா, ரோகு, மிருகாள், சிசி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாறை மீன் சொல்லக்கூடிய இந்த roopsandhu, அதுக்கப்புறம் அவுரி மீன் வளர்ப்பு பத்தி முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். எப்பவும் சொல்றதாங்க, சொல்லி சொல்லி எனக்கும் போர் அடிச்சிருச்சு, நீங்களும் அதை கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுமையா உங்களை வந்தடையும். வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப பண்ணைக்குள்ள போவோம்.
சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
போன பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த விரால் வளர்ப்பு, குறிப்பாக சொல்லணும்னா நாட்டு விரால் வளர்ப்பை பற்றி பேசியிருந்தோம்.
ஆமாம் ப்ரோ.
இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்?
இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் ரகங்களும் ரூப்சண்டுன்னு சொல்லுவாங்க, ஏரி வவான்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ம் ஆ ஓகே.
அதாவது பாறை மீன் ரகங்களை பற்றியும் எப்படி முறையாக வளர்த்தலாம், எப்படி கொஞ்சம் தேர்ந்தெடுக்கலாம், எப்படி பண்ணை அமைக்கலான்றதை விரிவாக்கமாக பார்க்கலாம்.
முதல்ல உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு ஒரு அறிமுகம் கொடுத்துக்குங்க.
ஓகேங்க, வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தா.
ஓகே
நான் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் ஊஞ்சப்பாளையன்ற இடத்துல வந்து நம்ம மீன் பண்ண RS உழவன் மீன் பண்ணைன்றது லொக்கேட் ஆகிருக்குங்க.
ஓகே.
ம்
இங்கே நம்ம பண்ணையில் என்னென்ன வகையான மீன்கள் வளர்த்திட்டு இருக்கோம், என்ன முறையில் வளர்த்துறோம், அதாவது மீன் குட்டையா இல்லை பயோஃபிளாக் மெத்தடா, எதில் வளர்த்துறோம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
ம் நம்ம மீன் கூட்டம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே குட்டை முறையில் தான் நம்ம எல்லாம் வளர்த்திட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
நம்மள்ட்ட வந்து ரோகு இருக்குது, மிருகாள், புல்கண்டை, சிசி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாறை ரகம், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விரால், அவுரி, இது ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி. பாறை ரகம் அவரையும் பண்ணுறீங்களா?
அவுரி பண்ணுறோங்க.
ஆச்சரியமான விஷயம்தான். சரிங்க பிரதர், இப்போ எத்தனை ஆண்டு காலமாக இந்த மீன் வளர்ப்புல ஈடுபடுறீங்க
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேங்க.
இருக்கீங்க?
ஆமாம்,
சரிங்க. இப்போ இந்த கட்லா, ரோகு, அதுக்கப்புறம் இந்த மிருகால், இந்த மீன்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். அதோட வளர்ப்பு எப்படி, அதை எப்படி நம்ம முறையாக வளர்த்தணும், என்ன சைஸ் குஞ்சுகள்லேருந்து வாங்கி வளர்க்கணும், அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐஎம்சின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்தியன் மேஜர் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி. ஓகே ஓகே
அது வந்து பார்த்தீங்கன்னா ரோகு, மிருகாள், கட்லா, இந்த 3 வகை மீன் தான்.
ம் ஓகே சரி
இந்த 3 மீனுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவே ஆர்ஜினாக கொண்ட மீன்கள்.
சரி.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம்சின்னு சொல்லுவாங்க, இந்தியன் மேஜர் கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகு, மிருகாள், கட்லா என்னென்னு இந்த 3 வகையான மீன்களும் சேரும்.
ம் ஓகே
இந்த 3 வகையான மீனும் எதனால இந்த ஐஎம்சியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியாவிலே ஆர்ஜின். இதோட மீன் இந்த 3 ரகம் பார்த்தீங்கன்னா இந்தியாவே ஆர்ஜினா, இந்தியாவே தாயகமாக கொண்ட மீன் வகைகள் இது.
ஓகே.
அதாவது இந்தியாவில் போகிற இருக்கிற சிந்து நதியிலையும் கங்கை நதியிலையும் வந்து உற்பத்தி ஆகிற மீன்கள்.
ம்
இது வந்து நம்ம உடலுக்கு வந்து மிக மிக சத்து அதிகம் இருக்கிற மீன் வகைகள் இது மூணுமே.
ம்
இந்த 3 மீனுமே பார்த்தீங்கன்னா அதாவது B12 விட்டமின்ல பார்த்தீங்கன்னா B12, B அதாவது D, vitamin D, vitamin C, இந்த மாதிரி இருக்கிற வகை எல்லா விட்டமினும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இன்னொன்று வந்து கொழுப்பு இருக்குங்க. கொழுப்பு சத்து நிறையா இருக்குது.
ம்
இந்த கொழுப்பு சத்துன்றது கெட்ட கொலஸ்ட்ரால் இல்லை, நல்ல கொலஸ்ட்ரால்.
ம்
இந்த நல்ல கொலஸ்ட்ரால்ன்றது இருக்கிறது இந்த மீன் வகைகளில் நிறையா இருக்குது.
ம்
இதை நம்ம அதிகமாக உண்பதுனால பார்த்தீங்கன்னா நல்லா தசை வலிமை பெறும், எலும்பு நல்லா வளர்ச்சி பெறும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் நல்லா சாப்பிட்லாம், ஜென்ஸு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இதாக ஊட்டச்சத்துக்காக நல்லா சாப்பிடலாம். புரோட்டீன் இது நல்லா புரோட்டீன் நல்லா கிடைக்குங்க இது மூலியமா.
ஓகே பிரதர், இப்போ மீன்கள் அப்படின்னா இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கடல் வாழ் மீன்கள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேமு, குளம், குட்டைகளில் வாழ்றது.
ஆமாங்க ஆமாங்க
அதில் இந்த கட்லா, ரோகு எல்லாமே வந்து இந்த டேம் மீன்கள்ல தான் சேரும் இல்லைங்களா?
ஆமாங்க. அதுலேயும்
அதை வந்து நம்ம வளர்ப்பு முறையிலையும் வளர்க்கலாம், மீன் குட்டைகள்லையும்.
ஆமாம் ஆமாங்க.
Okay brother.
அதாவது இது வந்து வளர்ப்பு முறையிலையும் வளர்த்தலாம், ஆற்றுலையும் வருதுங்க அப்படின்றது தான் டீட்டெயில்ஸ் சொன்னேன்.
ம் ம் ஓகே ஓகே
இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரோகு இருக்குது, மிருகாள் இருக்குது, பில்கண்டை இருக்குது, சிசி இருக்குது, பாறை, இந்த மீனுங்க இது எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்குங்க.
ம் ஓகே. இப்போ போன பதிவில் நம்ம இந்த விரால் மீன்களை பற்றி பேசியிருந்தோம் இல்லைங்களா?
அதாவது ஆமாங்க.
அந்த விரால் மீன்களுக்கும் இந்த கெண்டை ரக மீன்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது விரால் மீனுக்கும் கெண்டை மீனுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விரால் வந்து குறைந்த அளவுல நிறைய வளர்த்த முடியும், நிறைய எண்ணிக்கை வளர்த்த முடியும்.
ஓகே. சரி.
அதாவது ஒரு ஏக்கரில் நான் 10,000லேருந்து 15,000 விரால் வந்து விரால் மீன் வளர்த்தலாம்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே.
இதே கெண்டை மீன்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கரில் அதிகபட்சம் 3000 மீன் தான் வளர்த்த முடியும்.
அவ்வளோதான் வளர்த்த முடியும்.
அவ்வளோதான் வளர்த்த முடியுங்க ஒரு ஏக்கரில்.
ஓகே. சரி.
அதுக்கு மேலே நம்ம தாண்டி போகும்போது அதில் வந்து இடம் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை, ஆக்சிஜன் பற்றாக்குறை, இந்த மாதிரி நிறைய விதமான ப்ராப்ளங்கள் அதில் வரும்.
ஓகே. ம். ஓகே.
இல்லை இந்த கெண்டை, அதாவது கெண்டை மீனை பொறுத்த மட்டும் என்ன பண்ணீங்கன்னா ஒன்றோட ஒன்று சார்ந்து தான் வாழும்.
ம்.
மேல்மட்ட மீன், நடுமட்ட மீன், அடிமட்ட மீன், மூணு வகை மட்ட மீன்கள் இருக்கு.
ம். ம்.
இது மூணுமே ஒன்றா விட்டு வளர்த்துனோம்னா வளர்ப்பு காலம் குறுகிய காலத்தில் எடுக்க முடியும்.
ஓகே.
இல்லை தனிப்பட்ட முறையில் நான் ரோகு மட்டும் வளர்த்துறேன், இல்லை மிருகாள் மட்டும் நான் தனிப்பட்ட முறைனா வளர்ப்போட டூரேஷன் வந்து அதிகமாகும்.
ம். அதிகமாகும்.
ஆமாங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ மேல் மட்டம், கீழ் மட்டம், நடுமட்டம்னு சொல்லுவோம். அதாவது வந்து கட்லா ஒரு இடத்துலையும், ரோகு ஒரு இடத்துலையும், மிருகாள் ஒரு இடத்துலையும் இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னும் இந்த சீசா அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள்லாம் வச்சா அதெல்லாம் கீழே போயிடும் அப்படிம்பாங்க.
ஆமாம், கீழே போயிடும். ம்.
அப்போ உங்க பண்ணைக்குட்டையோட அளவு எவ்வளவா இருக்கணும், எவ்வளவு உயரத்துல நம்ம பண்ணைக்குட்டை அமைக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம்.
வாட்டர் லெவல், தண்ணியோட அளவு எவ்வளவா இருக்கணும்?
அதாவது குறைந்தது ஒரு 4 அடியிலேருந்து 5 அடியாவது தண்ணி வைக்கணுங்க.
சரி.
அதாவது கரை வந்து 5 அடியில் வச்சுக்கோங்க.
ஓகே.
தண்ணி 4 அடி தண்ணி வச்சுக்கோங்க. அது போதுமான இது மீன் வளர்ச்சிக்கு.
ம். ஓகே.
இப்போ நம்ம குறைந்தது 4 அடி தண்ணி வச்சிருந்தா தான் சன்லைட்டில் வந்து அந்த தண்ணி மேல் மட்டம் சூடானாலும் கீழே வந்து அந்த குளிர்ச்சி தன்மையை மீனுக்கு கொஞ்சம் கொடுக்குங்க.
ஓகே. சரி. ஓகே. இப்போ ஒரு ஏக்கர் பரப்பளவுல வந்து எவ்வளவு பெரிய குட்டை வெட்டலாங்க?
அதான் ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி கரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 15 சென்ட் போயிடும் கரைக்கு.
ஓகே. ம்.
மீதி வந்து இருக்கிறதெல்லாம் மீன் குட்டையாக உள்கூடா நம்ம அமைச்சிக்கலாம்.
அப்படியே உள்கூட அப்படியே அந்த ஒரு ஏக்கரையும் மாத்திடுறோம்.
உள்கூடா அமைச்சிக்கலாம். ஆமாம், மாற்றிடுறாங்க.
ம்.
ஒரு இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் கெண்டை மீன் வந்து கலப்பு மீனாக 3000 மீன் வளர்த்தலாம்.
ம். ஓகே.
இல்லை எனக்கு தனிப்பட்ட முறையாக தான் வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாறை மீன்களை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
ம். ம்.
பாறை மீனை தேர்ந்தெடுத்தோம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன் வந்து ஒரு ஏக்கரில் தாராளமாக 4000 முதல் 4500 மீன் தாராளமாக வளர்த்தலாங்க. பாறை மீன்.
அதாவது பாறை மீன்கள் நீங்க சொல்றது இந்த roopsandhu இல்லைங்களா?
ரூப் செண்டு. ஆமாம், ரூப் செண்டு, ஏரி வவா, ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் மாறும்.
roopsandhu. ஓகே. பேர்கள் மாறும்.
ஆமாம்.
இப்போ கட்லா இருக்கு, ரோகு இருக்கு, மிருகாள் இருக்கு, கூட பாறை மீன்கள் இருக்கு, அது இல்லாம அவுரியும் இருக்கு.
ஆமாங்க.
இத்தனை வெரைட்டி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ப்ரோ, எல்லாருமே வந்து எல்லாம் லேக்ஸ் கணக்கில் தான் பண்ணிட்டு இருக்கோம், லட்சக்கணக்கில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
எவ்வளவு எவ்வளவு எண்ணிக்கையில பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்? லட்சக்கணக்கில் தான் செய்யறீங்க. சரிங்க. இப்போ மீன்கள் வளர்ப்புங்கிறது ரெண்டு வகையா பிரிக்கலாம்.
ஆமாம்.
அதாவது வந்து என்னன்னா, மீன்களை வளர்த்து குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி குஞ்சுகள் விற்பனை பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து வளர்ந்த மீன்களை வந்து கறி தேவைக்காக விற்பனை பண்றதுன்னு இருக்கு.
கண்டிப்பாக.
இந்த ரெண்டு வகையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
அதாவது இப்போ இருக்கிற வர்ற மீன்களை பற்றி பார்த்தீங்கன்னா குஞ்சு பெருக்கிறது நம்மளுக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
சரிங்க.
ஏன்னா இனப்பெருக்கம் இது பண்ண முடியாது.
இனப்பெருக்கம் பண்றது இல்ல. ஓகே.
நாங்கள் எப்படி பண்ணுறோம்னா அதுக்குண்டான முறைகள் ஒரு வழிமுறைகள் இருக்குது.
ம்.
அது மூலியமாக தான் குஞ்சு பறிக்க முடியும்.
சரி.
எல்லாராலையும் குஞ்சு பறிக்க வைக்க முடியாது.
முடியாது.
அதனால் முடிஞ்ச அளவு நமக்கு வந்து அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கறிக்காக வளர்த்துறதுல தான் முழுமையான நமக்கு லாபம் இருக்குது.
ம். ஓகே.
நம்ம வளர்த்தோம், மார்க்கெட் பண்ணோம், லாபத்தை பெறுறோம்.
ம். ஓகே.
இப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து ஒரு கரெக்டான முறையாக இருக்கும் மீன் வளர்ப்பு.
சுமாரா இந்த கெண்டை மீன்களோட வளர்ப்பு காலம்ங்கிறது எத்தனை மாதங்களா இருக்குது?
5 முதல் 6 மாதம் ஆகுங்க.
ஓகேங்க. எத்தனை நாள் குஞ்சுகள் இருந்து?
5 அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு சைஸ் குஞ்சு, அதாவது இதில் வந்து இன்ச் கணக்கில் சைஸில் சொல்லலாம்.
ம். ஓகே.
ஒரு 2 இன்ச்சு சைஸ் குஞ்சு வாங்குறோம்னா 5 முதல் 6 மாதம் ஆகுங்க. அது 1 கிலோ டச் ஆகும்.
ஓகே.
இந்த மீனும் பார்த்தீங்கன்னா 1:1 தான் தீவனம்.
தீவனம் அதே தான்.
ஆமாம், அதே தான்.
ஓகே.
அதாவது ஒரு மீன் 1 கிலோ உங்களுக்கு வளருதுன்னா 1 கிலோ தீவனம் நீங்கள் அந்த மீனுக்கு கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும்.
இதுதான் அதுக்கு உண்டான கணக்கு. ஆனால் இது விராலோட ஒப்பிடும்போது இதோட தீவன காஸ்ட்டு ரொம்ப கம்மி தான்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கெண்டை மீன் வளர்ப்புங்க, அது வெறும் தீவனம் தான் போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா தீவனம் மட்டும் இல்லாமல் கடல புண்ணாக்கு போடலாம்.
ம். ம்.
அதாவது தேங்காய் புண்ணாக்கை மட்டும் தவிர்த்துட்டு ஆமாம் வேறு எந்த வகையான புண்ணாக்கும் போடலாம்.
வேற எந்த வகையான?
கடல புண்ணாக்கு போடலாம், தவிடு போடலாம், இது அந்த மக்காச்சோளம் போடலாம்.
ஓகே. ம்.
இந்த மாதிரியெல்லாம் போட்டு தாராளமாக வளர்த்தலாம்.
ம். வளர்க்கலாம். இப்போ சுமாரா வந்து ஒரு மீன் வந்து வளர்ச்சி காலம் அப்படிங்கிறது 5 மாதம்ல 6 மாதங்கள் ஆகுது இல்லைங்களா?
ஆமாங்க,
அந்த 5-6 மாதங்கள்ல வந்து அதோட வளர்ச்சி எவ்வளவா இருக்கும்? கிலோ என்ன என்ன வெயிட் கூடும்?
தாராளமாக 1 கிலோ வந்துருக்கும்.
1 கிலோ வந்திருக்கும்.
தாராளமாக 1 கிலோ வந்துருக்கும்.
சரியான ஒரு வெயிட் அப்படின்னா இந்த கெண்டை மீன்களுக்கான ஒரு விற்பனைக்கான ஒரு எடை எவ்வளவா இருக்கும்?
1 கிலோ தாங்க பெஸ்ட்டு.
1 கிலோ தான். 1 கிலோ பெஸ்டா இருக்கும்.
பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம அதுக்கு மேலே வச்சிருந்தோம்னாலும் கிலோ பர் அந்த வெயிட்டு அந்த அந்த ரேட்டு அதிலே தான் நிற்கும்.
சரி. ஓகே.
நீங்கள் 1.5 கிலோ வந்தாலும் அந்த கிலோ 100 ரூபா எடுக்கிறாங்கன்னா அந்த 100 ரூபால தான் நிற்கும் உங்களுக்கு.
ம். ம்.
அதனால் முடிஞ்ச அளவு வந்து 1 கிலோலேயே தள்ளிட்டு அடுத்த பேட்சை நம்ம புதுசாக இறக்கணும்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த மீன் குஞ்சுகள் வந்து இந்த 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அது வந்து நம்ம வெளியில இருந்தா வாங்குறீங்களா இல்லை நம்மளே உற்பத்தி பண்றீங்களா?
அதாவது இந்த ரோகு, மிருகாள், கட்லா அந்த ஐஎம்சின்றதை வந்து நாங்களே வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். ஓகே.
இந்த மீதி சிசி சாரி 4 வகையான மீனும் ரோகு, மிருகாள், கட்லா, சிசி இந்த 4 வகையான மீனும் நாமளே உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். சரி.
மீதி வந்து பாறை மீனை வந்து கல்கத்தால இருந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், இந்த பாறையில் என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா பாறை மீனை வந்து 2 வகை இருக்கு.
ஓகே. சரி. ஓகே.
ஒன்று வந்து வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா பிரீடு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பிரீடுன்னு சொல்லுவாங்க.
சரி. ஓகே. ஓகே.
இந்த ஆந்திரா பிரீடு என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு அது வரதில்லைங்க, வளர்றதில்லை.
ஓகே. வளர்றதில்ல, வளர்ச்சி இல்லை,
அதாவது வளர்றதில்லைன்னா வளர்ற டியூரேஷன் ரொம்ப அதிகம்.
பெருசாக எடுத்துக்குது.
ஆமாங்க, இப்போ நீங்கள் வந்து நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி சந்தேகம் கேட்குறவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி பாறை மீன் வாங்கி விட்டாங்க, இப்போ வந்து ஒரு வருஷம் ஆச்சு, மீன் இன்னும் பெருக்கவே இல்லை, மீன் அதிகபட்சம் ஒரு 300 கிராம் 400 கிராம்லேயே நிற்கிது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ஓகே. சரி. ம். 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 ம்.
அதாவது முறையாக அது கேளுங்க, அது கல்கத்தா பிரீடான்னு கேளுங்க.
ம்.
கல்கத்தா பிரீடாக இருந்தால் சரியாக 6 மாசத்துல உங்களுக்கு ஒரு 800 கிராமை தாண்டி 1 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக வளர்ந்துருக்கும்.
ம். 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 ம்.
அதுதான் Calcutta breed.
Okay. Okay.
Okay,
So Andhra பிரீடை விட கல்கத்தா பிரீடு தான் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம், அதாவது பாறைக்கு.
ஓகே பிரதர், இப்போ புதுசாக ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மீன் குஞ்சுகள் வேணும்னா இந்த கட்லா ரோகு சிசி தவிர்த்துட்டு மிருகால் அதெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ பாறை குஞ்சுகள் வேணும்னா கூட உங்ககிட்ட கேட்டு நாங்கள் ஆர்டர் போட்டுக்கலாமா?
ம், ஆமாங்க,
வாங்கிக்க முடியுங்களா?
தாராளமாக தாராளமாக வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
ஆமாம், அதாவது நான் அதே விராலுக்கு சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு எவ்வளோ உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ, இல்லை நம்ம சின்னதாக வளர்த்துறேன், தொட்டிக்கு வளர்த்துறேன், கிணத்துல வளர்த்துறேன் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த என்ன 5 முதல் லட்சக்கணக்கான குஞ்சுகள் வரைக்கும் நாங்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு உண்டான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 100 மீனுக்கு மேலே எடுத்தால் எங்களால் டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி தர முடியும்.
ம். அப்படி இல்லைன்னா நேரடியாக வந்து உங்களை பார்க்கலாங்களா?
நேரடியாக அதுக்குள்ளனா நீங்கள் நேரடியாக வாங்க, கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம்.
அதுவுமே டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா பேருந்து மூலியமாகவும் ட்ரெயின் மூலியமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்தோம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடும் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் கேரண்டி.
பத்திரமா போய் சேருங்களா டிரான்ஸ்போர்ட்ல? ஓகே,
அவங்க கஸ்டமர் கைக்கு போய் சேர்ற வரைக்கும் நாங்கள் கேரண்டி.
நீங்க கேரண்டி.
ஆமாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த குஞ்சுகள் அப்படின்னா எத்தனை மாத குஞ்சுகளை நம்ம எடுக்கலாம்? இல்லை ஏதாவது சைஸ் வாரியா எப்படி எடுக்கணும், எப்படி உங்ககிட்ட கிடைக்கும்?
அதாவது இந்த மீனில் வந்து ஸ்பானுன்னு சொல்லுவாங்க, ஃபிங்கர் லைனுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது அவங்களோட அனுபவத்தை பொறுத்து நம்ம அவங்க எடுத்துக்கலாம்.
ம்
புதுசாக வரவங்க குறைஞ்சது ஒரு 55 நாளைக்கு மேலே இருக்கிற குஞ்சு, அதாவது ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 2.5 இன்ச்சுக்கு மேலே இருக்கிற குஞ்சுங்களை வாங்கினா அதுக்கு சர்வே பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம் ம். சுமாராக இந்த 2.5 இன்ச்சு குஞ்சுகள் என்ன விலையா இருக்குங்க? அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்களேன், பொதுவான ஒரு விலையை சொல்லுங்களேன்.
ஓகே, அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு 100 கிலோ வாங்குறவங்களுக்கு வந்து அது ஒரு அமௌண்ட் வந்துடுங்க.
சரிங்க.
அதிகபட்சம் ஒரு 3 ரூபாய்க்குள்ள, 3 ரூபா 3.5 ரூபாய்க்குள்ள எண்ணிக்கை.
எண்ணிக்கை குறையும் போது.
ஆமாம், எண்ணிக்கை குறைய குறைய அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
ஓகே. ம்
எண்ணிக்கை அதிக அதிகமாக 1 ரூபா, அது 1 ரூபாய் கீழேயும் லட்சக்கணக்கில் எடுக்கிறவங்களுக்கு 1 ரூபாய் கீழே எங்களால் பண்ணித்தர முடியும்.
ம். பண்ணித்தர முடியும்.
கண்டிப்பாக.
ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கிலையும் உங்களால் வந்து உற்பத்தி பண்ணி குஞ்சுகளை வந்து விற்பனை செய்ய முடியுது இல்லைங்களா பிரதர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு மாசத்துக்கு எவ்வளவு லட்சம் குஞ்சுகள் நம்ம கிட்ட இருந்து வெளியில போகுது? ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கணக்கு சொல்லுங்களேன் தோராயமா.
ஓகே, அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு 5 முதல் 10 லட்சம் கொஞ்சம் தாராளமாக வெளியே, தாராளமாக வெளியே.
தாராளமா வெளியில போகுது. ஒரு மாசத்துல இவ்வளவு குஞ்சுகள் நம்மளால இது பண்ண முடியுது.
கண்டிப்பாக. ஆமாம்,
அப்போ இந்த குஞ்சுகள் வளர்த்து விற்பனை பண்றது ஒரு லாபகரமான தொழிலா இருக்கா கெண்டை மீன் வளர்ப்புல?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாம், என்னென்னா எல்லாராலையும் இந்த குஞ்சு வளர்ப்பில் ஈடுபட முடியாது.
கட்டாயமா இருக்குது. ஓகே
ஏன்னா நம்ம பெரிய கறிக்காக மீன் வளர்த்துறோம்னா அதுக்கு உண்டான நம்ம செலவழிக்கிற நேரம் கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆனால் குஞ்சுகள் விற்பனைக்காக நம்ம உள்ளே வரோம்னா அதுக்கு உண்டான செலவழிக்கிற நேரம் அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
ஆமாம், அது இல்லாமல் நிறைய ப்ராசஸ் இருக்குது இதில்.
ஓகே.
அந்த ப்ராசஸ்லாம் முறையாக கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்தாங்கன்னா குஞ்சு வளர்ப்பு கரெக்டாக இருக்கும்.
அனுபவம் இல்லாம குஞ்சுகள் வளர்ப்பை வந்து ஈடுபடக்கூடாது, இனப்பெருக்கத்துக்குள்ள வந்து ஈடுபடக்கூடாது,
ஈடுபட முடியாது. ஆமாம், ஈடுபட்டால் அது நம்ம வந்து ஒரு இதில் தான் அதை சொல்ல முடியாது, இழப்புகள் நிறைய ஏற்படும்.
இழப்பை நோக்கி போகும். ஓகே,
அதனால முடிஞ்ச அளவுக்கு கறிக்கு வளர்த்தி கொடுக்கறது பெஸ்ட்டான ஆப்ஷன்.
சரிங்க பிரதர். இப்போ இந்த குஞ்சுகள் விற்பனை பத்தி நீங்க சொல்லிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் கறி தேவைக்காக முழுமையா வளர்ச்சி அடைந்த மீன்களையும் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோமா?
ஆமாம்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க, முழுமையான கறிக்கு வளர்க்குற மீனும் நம்ம விற்பனை, அதாவது நாமளாக டைரெக்டாக வளர்க்குறதில்ல.
ஓகே.
என்னோட ஆப்ஷன்ஸ் என்னன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட ஒரு கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, அவங்க வளர்த்திடுறாங்க, பின்னாடி எங்கே சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல.
ம். ஓகே. சரி. ம்.
அப்படியே சந்தைப்படுத்த கூப்பிட்டாலும் வியாபாரி முறையான ரேட்டை சொல்கிறதில்ல.
ஆமாம்.
அந்த மாதிரி நிறைய சிக்கலில் ஈடுபடுறாங்க நம்ம கஸ்டமர்.
சரி சரி.
எங்களோட இது என்னன்னா, நம்மள்ட்ட மீன் குஞ்சு வாங்குறாங்க, அவங்க கஷ்டப்படக்கூடாது, பின்னாடி சந்தைப்படுத்துறதுக்கு கஷ்டம் வாங்கக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே.
அதனால அவங்கள்ட்ட நாமளே ரிட்டர்ன் பைபேக் பண்ணிக்கிறோம்.
பைபேக்கும் பண்ணுறோம். சரிங்க.
ஆமாங்க, அவங்கள்ட்ட நம்ம ரிட்டர்ன் பைபேக் பண்ணிக்கிறோம்.
எப்படி பிரதர், மார்க்கெட்டோட ரேட்டுக்கு வாங்கிக்குவீங்களா இல்லை அதை விட கொஞ்சம் குறைவாக வாங்கிக்குவீங்க?
அன்னைக்கு ஆன்லைன் மார்க்கெட் ரேட்டுக்கு என்னமோ அந்த ரேட்டுக்கு நம்ம ஒரு ரூபா கூட குறைக்காம, அதே மாதிரி மீன் எடுத்தோம்னா ஆன் ஸ்பாட்டில் அமௌண்ட்டை கொடுத்து தான் எடுத்துகிட்டு வரோம்.
ஓகே ஓகே. கிரெடிட் பிஸ்னஸே கிடையாது.
எதுவுமே கிரெடிட் பிஸ்னஸே கிடையாது.
ஓகே
ஆன் ஸ்பாட்டில் எவ்வளோ பிடிக்கிறோமோ, எத்தனை டன் இருக்கோ அத்தனை டன்னுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்து ரிட்டர்ன் பைபேக் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இந்த கட்லா, ரோகு, மிருகாள், சிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விராலை பற்றியும் பேசிட்டோம்.
ஆமாங்க.
அதை தவிர்த்துட்டு இந்த அவுரி மீனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் நமக்கு.
ஓகே. அவுரி மீன் வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதே கான்செப்ட் தாங்க, விரால் கான்செப்டே தான்.
ஓகே.
நம்மளுக்கு இங்கே வந்து பக்கத்தில் வந்து காவேரி ஆறு ரொம்ப பக்கம்.
ம் ம்
அதுலேருந்து அவுரிங்கள் வந்து கரை முறையாக ஒரு 4 கிலோ 5 கிலோவுக்கு மேலே இருக்கிற அவுரிங்களை வந்து ஆண் அவுரி பெண் அவுரின்னு பிடிச்சிட்டு வந்துடுவோம்.
ம் ம்
பெண்ணவரி மூணு பெண் அவுரிக்கு ஒரு ஆண் அவுரின்ற கணக்கில் நாங்கள் இது பண்ணுவோம், ஈடுபடுத்துவோம்.
ம்
முறையான வந்து அங்கே இருக்கிற குட்டையில் வந்து அதுக்குன்னு ஆற்றுல இருக்கிற சூழ்நிலைகள் மாதிரியே அதுக்குண்டான ஃபுட்டு எப்படி கிடைக்கும், அதுக்குண்டான இது ஃபீடெல்லாம் எப்படி இதாகுமோ அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம அந்த குட்டையை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் ஓகே
உள்ள நண்டுகள், சிவப்பு நண்டுகளை விட்டுருக்கிறோம், ஆறா மீன்களை விட்டுருக்கோம்.
ஓகே ஓகே.
ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த அவுரி மீன்களுக்கு பிடித்தமான உணவுகள்.
ம்
அதே மாதிரி அந்த அந்த கறி மீனுன்னு சொல்லுவாங்க, எட்டரை பாசுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த வகையான மீன்களை வந்து இதுக்கு அவுரிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அதுக்கு வந்து அதோட எக்கோ சிஸ்டத்தை அதுக்கு உருவாக்கி கொடுக்கறனால இது வந்து தகுதியான ஒரு சூழ்நிலைன்னு அது முறையாக அதுவே இயற்கையான முறையில் ப்ரீடிங் ஆகி நம்மளுக்கு குஞ்சுகள் கிடைக்கும்.
ஓகே. ம் ஓகே
மீன் தேர்ந்தெடுக்கிறது தகுதியான இடத்துல சரியான இடத்துல போய் கரெக்டாக மீன் எடுக்கணும்.
ஓகே. சரி.
அதாவது மீன் குஞ்சுங்களை ஆக்டிவாக இருக்கா, கண்டிஷன் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும்.
ம் ம் ஓகே.
கண்டிஷனுன்றது வேறு எதுவும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையில் நம்ம வந்து குட்டையில் மீன் விட்டுருப்போம், அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணுறோம்.
ம் ம்
ஃபீட் பண்ணும்போது அது வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்ருக்கோம்.
ம்
இப்போ அந்த மீனை தூக்கிட்டு போய் ட்ராவல் பண்ணுறதுக்காக ஒரு கேரி பேக்கில் தண்ணி பிடிச்சி மீனை உள்ளே விட்டுருவோம். நம்ம ஆக்சிஜன் பிடிச்சி கொடுத்துருவோம். அது வண்டியில் எடுத்துகிட்டு போகிறப்ப ஜோல்டிங் ஆகும், எல்லாம் இதாகும்.
ம்
அப்போ என்ன ஆயிரும்னா வாமிட் பண்ணும்.
மீனோட உணவுகள் எல்லாம் வயிற்றுலேருந்து வெளியில் வந்துடும்.
மீன் வயிற்றுலேருந்து வெளியே வந்துடும், வாமிட் பண்ணும்.
ம்
வாமிட் பண்ணும்போது அந்த தண்ணி, அந்த வாமிட் எல்லாம் என்ன போயும், ஆக்சிஜன், செயற்கை ஆக்சிஜன் கொடுத்ததை அது எல்லாமே ஆக்சிஜனும் அது கண்டாமினன்ட் ஆகி மீனை வாழ தகுதி இல்லாத தண்ணியாக அதை மாற்றிடும்
ம் ஓகே. அதனால இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஃபுல்லாக. ஆமாம், இழப்புகள் ஏற்படும்.
ஓகே ஓகே
அதனால நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்னா அந்த செயல்முறையை நம்ம இங்கே தனியாக செஞ்சுருவோம்.
ஓகே.
என்னன்னா மீனை ஒரு இதில் ஒரு ஆப்பையில் போட்டு அது மேலே எப்பயுமே ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றிட்டே இருக்கிற மாதிரி வச்சுருவோம்.
ம் ம்
அப்போ அந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றும் போது ஊற்றுற அதிர்வில் வந்து மீன்கள் இருக்க வயிற்றுல இருக்க சாப்பிட்ட எல்லாத்தையுமே அங்கேயே வெளியே கக்கிடும்.
கக்கிடும். ஓகே.
ஆமாங்க, இப்போ வெளியே.
ஸோ எம்டி ஸ்டமக்கோட நீங்கள் பேக் பண்ணுறீங்க.
ஆமாம், எம்டி ஸ்டொமக்கோட ஆக்சிஜன் பேக் பண்ணி
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ மீன் குஞ்சுகள் வாங்கணும்னாலும் சரி, இல்லை கறி தேவைக்காக வந்து ஆர்டர் உங்ககிட்ட பிளேஸ் பண்ணணும்னாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
தாராளமாக தொடர்பு.
உங்களோட தொடர்பு என்ன அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்களேன் இதில்.
என்னோட தொடர்பு வந்து 8825696102 இது ஒரு நம்பருங்க.
Okay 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 okay
இன்னொரு 99449778009.
okay okay.
ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப்பில் இருக்குது. Phone பண்ணி எடுக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் எதாவது மீன் பிடிச்சிட்டு இருக்கலாம், இல்லை கஸ்டமர் எதாவது பார்த்துட்டு இருக்கலாம்.
சரி. ஓகே.
எங்களால் ஃபோன் அட்டன் பண்ண முடியலன்னா ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் தான்.
ம்
நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் நோட்டாக கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளே பண்ணுவோம்.
ஓகே
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டேரெக்டாக நாங்களே கால் பண்ணி பேசுவோங்க.
ஓகே ஓகே பிரதர். இப்போ உங்ககிட்ட மீன் குஞ்சுகள் வாங்குறவங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உங்களை டைரெக்டாக வந்து தொடர்பு கொண்டு கேட்டு தெரிவிப்படுத்திக்கலாம் இல்லைங்களா?
எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாங்க.
ஓகே ஓகே
காலையில் 9 மணிலேருந்து நைட்டு ஒரு 8 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் கால் பண்ணி அவங்க சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்.
ஓகே.
ப்ரோ வணக்கம், உங்கள் பேருங்க?
வணக்கங்க ப்ரோ. என் பேர் திவாஸ் ப்ரோ. இங்கே திருச்செங்கோட்டில் தான் இருக்கோம்.
சரி சரிங்க.
இது இவங்க ஃபார்ம் RS form கேள்விப்பட்டோம் ப்ரோ.
Okay okay.
நேற்று வந்துட்டு 100 மீன் வாங்கிட்டு போயிருந்தோம்.
என்ன வகை மீன் வாங்கிட்டு போனீங்க?
பாறை, லோகு, கட்லா.
ஓகே,
இது அப்புறம் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்கினதை பார்த்துட்டு எங்களுக்கும் வேணும் வேணும்னாங்க.
கேட்டாங்க. ஓகே.
அதனால் இப்போ மறுபடியும் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம் ப்ரோ.
இப்போ நேற்று நீங்கள் வாங்கிட்டு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த மீன்களோட குவாலிட்டி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா?
அதெல்லாம் நல்லா இருக்கு ப்ரோ.
எப்படி இருக்குது?
அதெல்லாம் ப்ரோ.
நல்லா இருக்குது.
ஆ ஆமாம் ப்ரோ.
அதனால தான் இன்றைக்கி வாங்க வந்திருக்கீங்க. இன்றைக்கி என்ன வகைகள்லாம் வாங்குறீங்க?
இன்னைக்கு அதே வகை தான், பாறை, லோகு, கட்லா.
அதே தான். ஆ ஓகே. அந்த கெண்டை வகைகள் தான் வாங்குறீங்க.
ஆமாம் ப்ரோ.
Okay okay. எவ்வளோ எண்ணிக்கையில் வாங்க போகிறீங்க?
இன்னைக்கு வந்துட்டு ஒரு 100.
Okay okay. சரிங்க பிரதர். இந்த RS உழவன் மீன் பண்ணை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஃபீட்பேக் என்ன? இங்கே குவாலிட்டி எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது, அதே மாதிரி இதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரேட் வந்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது ப்ரோ.
ஓகே.
இது யூடியூப்பில் தான் பார்த்துட்டு நாங்கள் இங்கே வந்தோம்.
ஓ, யூடியூப் பார்த்துட்டு தான் வந்தீங்க. ஓகே,
முதலே இவங்க பண்ண கேள்விப்பட்டிருக்கேன்.
சரிங்க.
அது இப்போ ஃபஸ்ட்டு அங்கே வச்சுருந்தாங்க, அப்புறம் இங்கே மாற்றிட்டாங்க.
Okay okay
அது பார்த்துட்டு தான் ப்ரோ வந்தோம் ப்ரோ. ஃப்ரெண்டு வந்துட்டு வாங்கணுன்னாங்க, அதனால் இன்றைக்கி வந்து வாங்க வந்திருக்கோம்.
ஓகே. சரிங்க. திருப்திகரமாக இருக்குது இல்லைங்களா?
இருக்கு ப்ரோ.
ஓகேங்க பிரதர். உங்களோட நீங்கள் வாங்கிட்டு போகிற அந்த மீன்கள் வந்து நல்லா பெருகி அதிகமாகணும், உங்களோட பண்ணை வளரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.
இந்த கெண்டை மீன்கள் வளர்ப்பை பற்றி ரொம்ப விரிவாக பார்த்தோம். இதற்கு முந்தைய பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா viraalmeen பற்றி நீங்கள் வந்து ரொம்ப விரிவாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
நல்ல பயனுள்ள தகவல்களை வந்து பகிர்ந்துகிட்டு இருந்தீங்க.
ஓகே.
நம்மளோட மீன் பண்ணையானது மென்மேலும் வளரணும், இன்னும் அதிக வளர்ச்சியை நோக்கி போகணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றி பிரதர்.
வணக்கம் வணக்கம், நன்றிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.